ஜல் ஜீவன் திட்டத்தின் மூலம் பெண்களின் சுத்தமான தண்ணீர் கனவுகள் நிறைவேறியது. வாழ்வை மாற்றும் நீர் இப்போது ஒவ்வொரு வீட்டையும் அடைந்து இந்தியாவை மேம்படுத்துகிறது. நாடு முழுவதும் பெண்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் அதிகாரம் அளிக்கிறது. சுத்தமான நீர் வாழ்க்கையை மாற்றுகிறது, குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளின் வாழ்க்கையை.
என்னுடைய அவார்டு பேர் வந்து சுஜால் ஜல் சக்தி சம்மன். இது வந்து நம்மளுடைய இந்தியன் பிரசிடென்ட். நான் அந்த நானூற்றி எண்பத்தி ஆறு டேப் கனெக்ஷன் வில்லேஜில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் பண்ணதுனால இதனுடைய அவார்டு எனக்கு எலிஜிபிள் பண்ணாங்க. நான் உங்களுக்கு இதை கண்டிப்பாக நூறு சதவீதம் தண்ணி உங்களுக்கு விநியோகம் நான் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு மக்கள்கிட்ட சொன்னவொன்னு அதை புரிஞ்சுன்னு அவங்க அப்செட் பண்ணிக்கினாங்க.
ஜல் ஜீவன் திட்டம் இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாற்றுகிறது. கிராமங்களை மாற்றி முன்னேறிய இந்தியாவின் புதிய அத்தியாயத்தை எழுதுகிறது.